அருமையான டேஸ்ட்டில் வெந்தய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இந்த குழம்பு சாதம் மட்டும் இல்லைங்க, இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடவும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First வந்து இதுக்கு தேவையான வெந்தயத்தை வறுத்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் நல்லா வந்துட்டு செவக்க வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெந்தயம் வந்துட்டு நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்ததும் இதை வந்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுடுங்க. சூடு நல்லா ஆறின பிறகு ட்ரையாக இருக்க ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இந்த பொடி முழுக்க குழம்புல சேர்க்க போகிறதில்ல, இதுலேருந்து 1 டீஸ்பூன் மட்டும்தான் கடைசியாக சேர்க்க போகிறோம். கம்மியாக சேர்த்து அரைச்சா சரியாக அரைப்படாது, அதனால தான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது அதில் கூட சேர்க்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 10 போல் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்து நல்லா செவக்க வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயத்தில் பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா செவக்க வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். தேங்காய் அரைக்கும் போது அதோடு சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். அடுத்து மீதி இருக்க இந்த எண்ணெய் கூட திரும்பவும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடான பிறகு தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் நிறைய சேர்த்துருக்கனால குழம்புல கசப்பு வரும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கூட அந்த கசப்பே இல்லாமல் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட 2 கொத்து போல் கருவேப்பிலையும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து 25 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு ஒரு 30 போல் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இதை வந்துட்டு நல்லா செவக்க வதக்கிக்கலாம். இந்த மாதிரி புளிக்குழம்பெல்லாம் செய்யும்போது இதில் வந்து பூண்டு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்புல வந்துட்டு அதை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதே சமயம் சின்ன வெங்காயம் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து 2 தக்காளி வந்துட்டு கட் பண்ணி இதோட சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வரணும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் இதையும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. கிட்டத்தட்ட தொக்கு மாதிரி இருக்குது. இப்போ இது கூட தேவையான மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் அது வந்து ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதோட சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை வந்துட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இது வந்து நல்லா ஊறி இருக்குது. இந்த அளவுக்கு புளி வந்து ஊற வச்சுருந்தேன். இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ புளியை கரைச்சிட்டு இந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த புளி தண்ணியை மட்டும் எடுத்து நம்ம வந்துட்டு வதக்கி விட்டுருக்க அந்த மசாலாவோடு சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி சேர்த்த பிறகு இதை நல்லா கலந்து விட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் போல் இதை நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த மிளகாத்தூள் கொத்தமல்லி தூளோட பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போதைக்கு தண்ணி சேர்க்காம அந்த புளி தண்ணியோடு சேர்த்து கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து நல்லா வந்துட்டு கெட்டியாக இருக்குது. குழம்புலேருந்து நல்லா எண்ணெயும் வந்துட்டு பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். இப்போ வந்துட்டு இது கூட தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். மிக்சர் ஜாரில் நம்ம ஃபஸ்ட்டு வதக்கி வச்ச அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்க அந்த குழம்போட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 கப் அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து குழம்புலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வரது வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக வந்து இது கூட நம்ம அரைச்சி வச்சா அந்த வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வரணும். குழம்பும் வந்துட்டு நம்ம வச்சதை விட இப்போ வந்துட்டு நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்க்கறதுக்கு முன்னே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஆனில் வச்சு சேர்த்திங்கன்னா அந்த குழம்பு ரொம்ப கொதிச்சிச்சின்னா இந்த பொடி வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கண்டிப்பாக ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமும் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்துட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான வெந்தய குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை விட இட்லி தோசையோடு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.